தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு தனது சொந்த கிராமமான தண்டராம்பட்டு ஒன்றியத்திற்குட்பட்ட சே கூடலூர் கிராமத்தில் தனது மூத்த மகன் ஏவாவே குமரனுடன் மக்களோடு மக்களாக அரை மணி நேரம் வரிசையில் நின்று வாக்களித்தனர். வாக்களித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எ.வ.வேலு, tiruvannamalai ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் 2 பேருமே வெற்றி பெறுவார்கள் என்றும், புதுச்சேரி உட்பட தமிழகத்தில் உள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெல்லும் என்றும் அமைச்சர் எ.வ.வேலு கூறியுள்ளார்.
இந்த tiruvannamalai நாடாளுமன்றமும் சரி, அருகில் இருக்கிற நம்முடைய ஆரணி நாடாளுமன்றமும் சரி, இந்த வருவாய் மாவட்டத்துக்குள் உட்பட்டிருக்கிற 2 நாடாளுமன்ற தொகுதிகளும் உதயசூரியன் வேட்பாளர்கள் நின்றிருக்கிறார்கள். 2 பேருமே வெற்றி பெறுவார்கள். நம்முடைய பக்கத்தில் அருகில் இருக்கிற நம்முடைய பாண்டிச்சேரி மாநிலத்தை உட்பட 40 நாடாளுமன்றமும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெல்லும்.
இதில் மாவட்ட துணை செயலாளர் பிரியா விஜயரங்கன், ஒப்பந்ததாரர் அருணை துரை வெங்கட், சக்கரவர்த்தி உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.